வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று முப்பதாம் திகதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். ஹிவிலோயா திட்டத்திற்கு எதிராக நடைபெறவுள்ள போராட்டத்தில் தமிழ் தேசிய கட்சிகளுடன் ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியும் கலந்து கொள்ள வேண்டும் என்று அந்த கட்சியின் அரசியல் குழு தீர்மானித்துள்ளது. ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் அரசியல் குழு நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை மெய்நிகர் மூலமாக கூடியது. இதில் பேசப்பட்ட விடயங்கள் தொடர்பில் கட்சியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஊடக அறிக்கை ஒன்றினை வெளியிட்டுள்ளார். அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: இலங்கை அரசு மாகாண சபை தேர்தல் தொடர்பாக நாடாளுமன்ற தெரிவுக்குழு அமைத்திருப்பதால் மாகாண சபை தேர்தல் பல வருடங்கள் தள்ளி போகலாம் என்ற கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டதுடனும் தேர்தலை மிக விரைவில் நடத்துவதற்கான அழுத்தங்களை ஏனைய கட்சிகளுடன் இணைந்து உருவாக்க வேண்டும் எனவும் மாகாண சபை தேர்தலின் அவசியத்தை இராஜதந்திர சமூகத்திற்கு எடுத்துரைக்க வேண்டும் என்றும் முடிவு செய்யப்பட்டது. ஏற்கனவே இந்த விடயங்கள் தொடர்பாக இந்தியா, நெதர்லாந்து மற்றும் கனடா தூதுவர்களுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டமை குறித்தும் எடுத்துரைக்கப்பட்டது. அத்துடன் அரசு கொண்டுவர யோசிக்கும் புதிய அரசியல் யாப்பு தொடர்பாகவும் அந்த யாப்பில் தமிழ் மக்களின் அரசியல் தீர்வு தொடர்பாகவும் அதில் அடங்க வேண்டிய விடயங்கள் குறித்தும் சகல தமிழ் கட்சிகளுடனும் கருத்து ஒற்றுமைகள் ஏற்படுத்தப்பட்டு ஒருமித்த ஒரு தீர்வு திட்டத்தை அரசிடம் கையளிக்க வேண்டும் என்றும் தீர்மானிக்கப்பட்டது. தமிழ் மக்களின் தேசிய இனப்பிரச்சினை தீர்வு தொடர்பாக பல்வேறுபட்ட ஜனாதிபதிகளால் பல்வேறு குழுக்கள் நியமிக்கப்பட்டு பல்வேறு வரைவுகளும் உருவாக்கப்பட்டுள்ளன. இவற்றை ஆராய்ந்து தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வரைவினை அனைத்து கட்சிகளும் இணைந்து உருவாக்க வேண்டும் என்றும் தீர்மானிக்கப்பட்டது. நாடு மிகவும் வங்குரோத் நிலையில் இருக்கின்ற போதும் நாட்டில் ஏற்பட்ட மிக மோசமான வெள்ளப்பெருக்கு, அதனால் ஏற்பட்ட பல்லாயிரம் கோடி பெறுமதியான நட்டங்கள், உயிரிழப்புகள், உள்நாட்டு வெளிநாட்டு கடன் என பல்லாயிரம் கோடி இருக்கின்ற வேளையில் வவுனியா, முல்லைத்தீவு மாவட்டங்களை உள்ளடக்கிய ஹிவிலோயா என்ற புதிய நீர்ப்பாசன திட்டம் ஒன்றை உருவாக்கி ஏற்கனவே மேற்கொள்ளப்பட்டுள்ள சிங்கள குடியேற்றங்களுக்கு மேலதிகமாக இன்னமும் சிங்கள குடியேற்றங்களை விஸ்தரிக்கும் நோக்கில் அமல்படுத்த எத்தனிக்கும் இத்திட்டத்தை ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் நிராகரிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி முன்வைத்ததுடனும் இதற்கு அரசு செலவு செய்ய உத்தேசித்துள்ள இருபத்தி மூன்றாயிரத்தி அஞ்சூறு கோடி ரூபாய் எப்படி புரட்டப் போகின்றார்கள் என்பதை அரசு இலங்கை மக்களுக்கும் சர்வதேச சமூகத்திற்கும் வெளிப்படுத்த வேண்டும் என்றும் தீர்மானிக்கப்பட்டது. கிவிலோயா திட்டத்திற்கு எதிராக நடைபெறவுள்ள போராட்டத்தில் தமிழ் தேசிய கட்சிகளுடன் ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியும் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் தீர்மானிக்கப்பட்டதாகவும் குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தற்போதைய அரசாங்கம் தனது தோல்விகளையும் ஊழல்களையும் மூடி மறைப்பதற்காகவே எம்மை நீதிமன்றத்திற்கு இழுப்பதாகவும் இதனால் அரசாங்கத்திற்கு எந்த பயனும் கிடைக்கப் போவதில்லை எனவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இந்தியாவில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் கலந்து கொண்டு விட்டு நாடு திரும்பிய அவர் கொழும்பு நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலையான பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டார். அரசாங்கம் மேற்கொண்டுள்ள நிலக்கரி ஊழல் மற்றும் கொழும்பு துறைமுகத்தில் கொள்கலன் மாயமான சம்பவங்களை மறைப்பதற்காக எம்மை நீதிமன்றத்திற்கு அழைப்பதில் எந்த பயனும் இல்லை. மக்கள் மத்தியில் எழுந்துள்ள எதிர்ப்பை திசை திருப்பவே இவ்வாறான நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன என அவர் குற்றம் சாட்டினார். தமக்கு வழங்கப்பட்ட அழைப்பாணை குறித்து பேசிய அவர், பெலவத்தையிலிருந்து நியமிக்கப்பட்ட காவல்துறை மா அதிபருக்கு நாட்டின் காவல்துறை எவ்வாறு செயல்படுகிறது என்பது கூட தெரியவில்லை. தங்காலைக்கும் கொழும்புக்கும் இடையிலான தூரம் கூட அவருக்கு தெரியவில்லை. மேலும் காலை ஒன்பது முப்பது மணிக்கு முன்னிலையாகுமாறு கூறி ஒன்பது ஐம்பதற்கு அழைப்பாணையை தருவது நகைப்புக்குரியது என சுட்டிக்காட்டினார். ஜனாதிபதி வழங்கிய வாக்குறுதிகள் மட்டும் அல்ல, காசோலைகள் வங்கிகளில் மறுக்கப்படுகின்றன. புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கப்பட்ட காசோலைகளும் செல்லுபடியாகவில்லை. முன்னைய காலத்தில் நாடு திவாலானதாக கூறப்பட்ட போது கூட காசோலைகள் மறுக்கப்பட்டதில்லை. ஆனால் இப்போதுதான் நாடு உண்மையாகவே திவாலாகியுள்ளது என அவர் சாடினார். இந்தியாவின் கலிங்கா பல்கலைக்கழகம் விடுத்த அழைப்பின் பேரிலேயே தாம் அங்கு சென்றதாகவும் இதனை பார்த்து இங்குள்ளவர்கள் தேவையற்ற பதற்றமடைய வேண்டிய அவசியம் இல்லை எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தமிழ் மக்களின் உரிமையை நோக்கி சென்ற இலங்கை தமிழரசு கட்சி இன்று பதவி ஆசைக்கும் கதிரை போட்டிக்குமான கட்சியாக மாறியுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு தெரிவித்துள்ளார். களவாஞ்சிக்குடியில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் உட்கட்சி பூசல் என்பது தமிழ் மக்களின் ஏக பிரதிநிதிகள் என்பதை கேள்விக்குறியாக்கியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் இலங்கையின் ஆடை ஏற்றுமதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதத்தை விட இருபத்தி மூன்று தசம் சைபர் மூன்று மில்லியன் டாலரால் அதிகரித்துள்ளது. அமெரிக்கா, ஐக்கிய ராச்சியம் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்திடமிருந்து கிடைத்த கேள்வி அதிகரிப்பே இதற்கு பிரதான காரணம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கேள்வி அதிகரிப்புடன் டிசம்பர் மாதத்தில் அதிக லாபத்தை பெற்றுக்கொள்ள இலங்கையினால் முடிந்துள்ளதாக ஆடை சங்கங்களின் சம்மேளனம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதத்துடன் ஒப்பிடுகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதத்தில் அமெரிக்காவிற்கான ஏற்றுமதி ஆறு தசம் நாற்பத்தி ஒன்பது சதவீதத்தால் அதிகரித்துள்ளதுடனும் அது நூற்றி எழுபத்தி எட்டு கொமா இருபத்தி ஒன்பது மில்லியன் டாலர் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
டிட்வா சூறாவளியினால் ஏற்பட்ட சேதங்களை மதிப்பிடுவதற்காக இலங்கை வருகை தந்துள்ள சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் குழுவுக்கும் ஜனாதிபதிக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. கடந்த இருபத்தி இரண்டாம் திகதி நாட்டுக்கு வருகை தந்த இந்த பிரதிநிதிகள் குழு நாடு முழுவதிலும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு டிட்வா சூறாவளியினால் ஏற்பட்ட சேதங்களை நேரில் பார்வையிட்டதுடனும் அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட மக்களையும் சந்தித்தன. இலங்கையின் பொருளாதாரம் சீரடைந்து வரும் நிலையில் ஏற்பட்ட இந்த பேரிடர் குறித்து தமது வருத்தத்தை தெரிவித்த பிரதிநிதிகள் குழு சவால்களுக்கு மத்தியிலும் மக்களுக்கு நிவாரணம் வழங்கவும் உட்கட்டமைப்புகளை சீரமைக்கவும் அரசு எடுத்த விரைவான நடவடிக்கைகளை பாராட்டினர். அனர்த்தத்தின் போது அரசு செயல்பட்ட விதம் தம்மிடம் உரையாடிய பெரும்பாலான மக்களால் பாராட்டப்பட்டதாகவும் இங்கே பிரதிநிதிகள் குழு சுட்டிக்காட்டியதுடனும் இது அரசு ஈட்டிய முக்கியமான வெற்றியாகும் எனவும் பிரதிநிதிகள் தெரிவித்தனர். அத்துடன் கடந்த ஆண்டில் அரசு பேணிய உயர் நிதி ஒழுக்கம் இந்த சவாலை எதிர்கொள்வதில் பிரதான காரணி என்றும் சுட்டிக்காட்டிய பிரதிநிதிகள் திரைசேரியில் மேலதிக நிதியை பேணியதாலேயே அதற்காக அரசால் அஞ்சூறு பில்லியன் ரூபாய் மேலதிக நிதி ஒதுக்கீட்டை சமர்ப்பிக்க முடிந்துள்ளது எனவும் இது மிகவும் பாராட்டுக்குரிய விடயம் என்றும் அவர்கள் சுட்டிக்காட்டினர். கடுமையான பேரிடர் நிலைமையிலும் கூட தற்போது உரிய பொருளாதார திசையில் பயணிப்பதாக சுட்டிக்காட்டிய சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் இலங்கையுடன் முன்னெடுக்கப்படும் நீடிக்கப்பட்ட கடன் வசதி திட்டம் தொடர்பான ஒப்பந்தத்தில் எந்த மாற்றமும் மேற்கொள்ளாமல் அதன் ஆறாவது தவணையை வழங்குவது தொடர்பான பேச்சுக்கள் எதிர்வரும் மார்ச் மாதம் மீண்டும் ஆரம்பிக்கப்படும் எனவும் மேலும் தெரிவித்தன. இங்கே கருத்து தெரிவித்த ஜனாதிபதி இந்த பேரிடரால் வறுமையில் உள்ள கிராமப்புற மக்களே கடுமையாக பாதிக்கப்பட்டன எனவும் அவர்களின் வாழ்வாதாரத்துடன் நேரடியாக தொடர்புபடும் உட்கட்டமைப்பு வசதி மற்றும் வாழ்வாதாரம் பெரிதும் வீழ்ச்சியடைந்தது என்றும் இங்கே சுட்டிக்காட்டியதுடனும் கிராமிய மக்களின் அன்றாட வாழ்வை மீள கட்டியெழுப்புவதற்காக அஞ்சூறு பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டது எனவும் குறிப்பிட்டார். இந்த நடவடிக்கைகள் எவ்வகையிலும் முறையான நிதி முகாமைத்துவத்திலிருந்து விலகி பொறுப்பற்ற ஒரு பொறிமுறை ஒன்றை முன்னெடுப்பதை குறிக்காது என்பதையும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். புள்ளி விவரங்கள் மூலம் காட்டப்படும் பொருளாதார வெற்றிகள் உண்மையாகவே சாதாரண மக்களை சென்றடைவதை உறுதிப்படுத்துவதே அரசின் நோக்கமாகும் என்றும் உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் மற்றும் கடந்த கால பொருளாதார வீழ்ச்சி உள்ளிட்ட நிலைமைகளால் நீண்ட காலமாக பாதிக்கப்பட்டிருக்கும் இந்த நாட்டு மக்களின் வாழ்க்கை தரத்தை கட்டி எழுப்புவதற்கு அரசு முன்னுரிமை அளித்துள்ளது என்றும் குறிப்பிட்ட ஜனாதிபதி அரசின் எதிர்கால திட்டங்கள் அனைத்தும் அந்த திசையிலேயே திட்டமிடப்பட்டுள்ளது என்றும் அதற்காக சர்வதேச நாணய நிதியத்தின் ஒத்துழைப்பை எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்தார். சர்வதேச நாணய நிதியத்தின் நீடிக்கப்பட்ட கடன் வசதி திட்டம் தொடர்பான ஒப்பந்தத்தில் எவ்வித மாற்றங்களும் மேற்கொள்ளப்படாமல் அதனை தொடர்ச்சியாக முன்னெடுத்து செல்வதற்கு இரு தரப்பினரும் இணக்கம் தெரிவித்தன.
இந்த சந்திப்பில் இலங்கை அரசின் சார்பில் தொழில் அமைச்சர் மற்றும் நிதி திட்டமிடல் பிரதி அமைச்சர் கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, நிதி அமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும, மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர். சர்வதேச நாணய நிதியத்தின் சார்பில் கிருஷ்ணா சீனிவாசன், சன்சயபான் உள்ளிட்ட குழுவினர் கலந்து கொண்டனர். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்து இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பிழைப்புக்காக தமிழ்நாட்டை நம்பி வந்தவர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை என தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இது தொடர்பாக தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் தனது எக்ஸ் பக்கத்தில் தெரிவித்துள்ளதாவது: தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீரழிந்து விட்டது என்பதற்கு சான்றாக நாள்தோறும் குற்ற சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. தலைநகர் சென்னையில் அடுத்தடுத்து பாலியல் வன்கொடுமை சம்பவங்களால் தமிழகமே அதிர்ச்சியில் ஆழ்ந்துள்ளது. சென்னை அடையாறு பகுதியில் காவலாளியாக வேலை செய்து வந்த பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த தொழிலாளியும் அவர் மனைவியும் குழந்தையும் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம், நந்தனத்தில் அரசு கல்லூரி கேண்டீனில் பணிபுரிந்த இளம்பெண் பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவமும் பெரும் அதிர்ச்சியையும் வேதனையையும் அளிக்கின்றன. இச்சம்பவங்கள் கடும் கண்டனத்துக்குரியவை. தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பிழைப்புக்காக தமிழ்நாட்டை நம்பி வந்தவர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை என்ற சூழ்நிலைதான் இந்த கபட நாடக திமுக அரசு உருவாக்கி வைத்திருக்கிறது. கொள்ளை அடிப்பதில் மட்டுமே கவனம் செலுத்துவதால் பெண்கள், குழந்தைகளுக்கு எதிரான குற்ற செயல்களை தடுப்பதிலும் சட்ட ஒழுங்கை காப்பதிலும் இந்த ஆட்சியாளர்கள் கவனம் செலுத்துவது இல்லை. இதனால் தான் கல்வி நிறுவனங்களிலும் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் அதிகரிக்கின்றன. குற்றவாளிகளுக்கு கடும் தண்டனை வாங்கிக் கொடுக்க வேண்டிய அரசு மெத்தன போக்கை கடைபிடிப்பதால் கொடும் குற்றங்களில் ஈடுபட சமூக விரோத கும்பல்களுக்கு துணிச்சல் வருவதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு தண்டனை பெற்றுத்தர உடனடியாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆனால் முதல்வர் அவர்கள் கொஞ்சம் கூட மனச்சாட்சியே இல்லாமல் பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாடு என்றும் எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி என்றும் வாய்கூசாமல் பொய்யையே திரும்ப திரும்ப கூறி வருகின்றார். ஆட்சியின் இறுதி கால நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கும் முதல்வர் அவர்கள் இனி இருக்கும் கொஞ்ச நாளிலாவது சட்ட ஒழுங்கை பாதுகாக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். மக்களுக்கு எதிரான, மக்களுக்கு கொஞ்சமும் பாதுகாப்பே இல்லாத இந்த வெற்று விளம்பர மடல் ஆட்சிக்கு முடிவுரை எழுத தமிழக மக்கள் தயாராகி விட்டார்கள் என்று பதிவிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நடிகர் என்றால் கூட்டம் வரத்தான் செய்யும். நாற்பத்தி ஒரு உயிர்கள் பறி போயிருக்கின்றன. அவரை பார்க்க வந்ததால் தான் இறந்தார்கள். அவர்களுக்கு ஆறுதல் கூட தெரிவிக்க முடியவில்லை. கட்சி நடத்தி என்ன செய்வது என தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். சேலம் மாவட்டம் ஓமலூர் தொகுதி மற்றும் தஞ்சாவூர் மாவட்டத்திலிருந்து மூவாயிரம் பேர் இன்று அதிமுகவில் இணையும் நிகழ்வு நடைபெற்றது. சேலம் மாவட்டம் ஓமலூர் அதிமுக புறநகர் மாவட்ட கழக அலுவலகத்தில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுள்ளது. மூவாயிரம் பேர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் அக்கட்சியில் இணைந்தன. இதனைத் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அங்கு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயை கடுமையாக விமர்சித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் மீதான வழக்கு விசாரணைக்கு இடைக்கால தடை விதித்து சென்னை உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அரியலூரில் டால்மியார் சிமெண்ட் நிறுவனத்திற்கு சொந்தமான சுண்ணாம்பு கல் சுரங்கம் உள்ளது. இதனால் அப்பகுதியில் சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்படுவதாக பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ், வழக்கறிஞர் கே பாலு உள்ளிட்டோர் சுரங்கத்துக்குள் நுழைந்து செய்தியாளர்களை சந்தித்தனர். இது தொடர்பாக டால்மியா நிறுவனத்தின் பொது மேலாளர் ராயா ரஞ்சித் சிங் அளித்த புகாரின் அடிப்படையில் அன்புமணி ராமதாஸ் மற்றும் அவரின் ஆதரவாளர்கள் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்தனர். இந்த நிலையில் அரியலூர் நீதிமன்றத்தில் உள்ள வழக்கின் விசாரணைக்கு தடை விதிக்க கோரியும் வழக்கை ரத்து செய்ய கோரியும் அன்புமணி ராமதாஸ் மற்றும் வழக்கறிஞர் கே பாலு தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு நீதிபதி ஏ டி ஜெகதீஷ் சந்திரா முன்பு விசாரணைக்கு வந்தபோது காவல்துறை தரப்பில் பதில் மனு தாக்கல் செய்ய அவகாசம் கேட்கப்பட்டது. வழக்கை விசாரித்த நீதிபதி போராட்டத்தில் எந்தவித வன்முறையும் நடைபெறவில்லை என கூறி வழக்கின் விசாரணைக்கு இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டு விசாரணையை நான்கு வாரத்துக்கு தள்ளி வைத்தார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். அத்தோடு எமது சேனலை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துமாறு அன்பாக கேட்டுக்கொள்வதோடு எங்களோடு இணைந்திருக்கின்ற அத்தனை உறவுகளுக்கு மீண்டும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.